புடலங்காய் இதை மாதிரி செஞ்சு பார்க்கலாமா? ஈஸியான முறையில் செய்யலாம். பொரியல்னு சொல்லலாம், கூட்டுன்னு சொல்லலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்: புடலங்காய், கடுகு, உப்பு, காஞ்ச மிளகாய், மஞ்சாத்தூள், கொஞ்சோண்டு பருப்பு, அவிச்ச பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. புடலங்காய் இதை மாதிரி தோல் சீவிட்டு இதை மாதிரி தோல் சீவிடுங்க. சீவிட்டு இதை மாதிரி வச்சுக்கோங்க புடலங்காயை. இப்போ அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அது உள்ளே விதை இருக்கும் பாருங்கள், அதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தான் அரியணும். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், தக்காளி போடக்கூடாது இதுக்கு. தண்ணியில் அலசி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மண் இருக்கும், அலசி பிழிஞ்சிருங்க. இப்படி பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் அலசி எடுத்து வச்சாச்சு. புடலங்காய் இதை மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியை பிழிஞ்சு நல்லா வச்சுக்கணும், தண்ணியோடு வைக்காதீங்க. அலசி வச்சுட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, சின்ன சின்னதாக. ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சோடனே காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. புடலங்காய், பச்சை மிளகாய் அதை ரெண்டையும் சேர்த்துடலாம். இப்போ மஞ்சாத்தூள், உப்பு, காய் வேகிறது கொஞ்சமாக தண்ணி, நிறைய ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ தட்டு திறந்துட்டு காய் வெந்துக்குதா பார்க்கலாம். நல்லா கலரிட்டு காய் வெந்துக்குதா பாருங்கள். தண்ணி இருக்குது, காய் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அதுக்குள்ளே திருப்பி தட்டு போட்டு மூடி வேக விட்டுறலாம். தண்ணியும் கொஞ்சம் இருக்குது. தட்டு போட்டு மூடியாச்சு. இப்போ திருப்பி திறந்து பார்த்து காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் வெந்துருச்சு, ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டணும். அதுக்கு என்ன பண்ணால் நம்ம வேகமாக வைக்கணும். வேகமாக வச்சு ரெண்டு வாட்டி கலர்னா தண்ணி சுண்டிடும். பார்த்திங்களா, தண்ணி சுண்டிடுச்சு அந்த காயிலேருந்தது. காய் வெந்துடுச்சு, தண்ணி மட்டும் தான் சுண்டணும். அதனால் வேகமாக வச்சு கலரி விட்டு தண்ணி சுண்டிடும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பருப்பு கொஞ்சோண்டு எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை இதில் சேர்த்துருங்க.
கொஞ்சம் பருப்பு தான் போடணும், நிறைய போட்டோம்னா கூட்டு மாதிரி ஆகிடும். இது சும்மா இது பொரியலுக்கு மாதிரி பருப்பு போட்டு பொரியல். இதால் நல்லா கலரி விட்டுருங்க. கூட்டுனா நிறைய பருப்பு போடுவாங்க, இது பொரியலுக்கு பொரியல் இது. அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுட்டு சுண்டிச்சு தண்ணி, பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே வந்து நான் பருப்பு போட்டு கூட்டு பண்ணி காமிச்சிருக்கேன், பருப்பு போடாமல் பொரியல் பண்ணி காமிச்சிருக்கேன். இது வந்து பொரியலில் பருப்பு போட்டிருக்கோம் கொஞ்சம், அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காரக்குழம்பு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது காரக்குழம்பு தான் ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.